வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வர போகிற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Mahisharani Madurai, Rithik Magizhini from Theni, Selvi Maheswaran from Theni, Muthulakshmi from Tirunelveli, Ranjitha from Kerala, Manimuthu, Mary from Bangalore, Tamil Rishi from Andhra Kadapa, Rajashree Ravi, Geetha from Pammal, Kongi Kokila Rangasamy from Sri Lanka, Kumari from Sri Lanka and Shobana from Ambur. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்கள் பேர் நம்ம கிராமத்துக்காரில் வரணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் பண்ண வேண்டியது வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் கடைசியாக கேட்க போகிற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புகிற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் ஊரையும் அனுப்புங்க. இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போகலாம். ஏன்டி ஜோதி, இவன் நீ இங்கே படுத்து கிடக்குறான்?
அதாம்மா தெரியல, என்னாச்சுன்னு தெரியலையே.
எழுப்பு எழுப்பு எழுப்பி பாரு.
மாமா, பாண்டி மாமா, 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 மாமா.
இவன் என்ன இப்படி அசந்து தூங்குறான்? என்ன கலப்பம் தெரியலையே. எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டான். ஏ பாண்டி, பாண்டி
எந்திரிக்க மாட்டாருமா.
எப்போதும் இங்கெல்லாம் படுக்க மாட்டானே, இன்னைக்கு இங்கே வந்து படுத்து கிடக்குறான்?
எம்மா, ஒருவேளை ரூமுக்கு போனா அந்த தமிழ் செல்வி ஞாபகம் வந்திருக்கும் போல, அதனாலதான் இங்க வந்து படுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
இருக்குண்டி இருக்கும். இவன் இங்கே படுக்கவே மாட்டான், இங்கே உட்கார கூட மாட்டான். இப்போ அந்த குட்டச்சி இல்லைங்கும் இங்கே வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமாமா,
அப்ப இவனும் மறக்கணும் தானே நினைக்கிறான். எப்படியோ மறந்துடுவான்னு நினைக்கிறேன்டி. முன்ன இருந்த பாசம்லாம் இல்லை இப்ப.
என்னமோ தெரியல.
ஜோதி, லக்ஷ்மி,
வாங்க அத்தை, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ போயிட்டு வந்துட்டேம்மா.
சரி அத்தை, வாங்க சாப்பிடலாம். நானும் அம்மாவும் இன்னும் சாப்பிடல, சேர்ந்து சாப்பிடலாம் வாங்க.
சரிம்மா சரிம்மா. இங்க என்ன பாண்டி படுத்திருக்கான்? ஏம்மா இங்க படுத்து கிடக்குறான் இவன்? உடம்பு கிடம்பு சரியில்லையோ?
தெரியல அத்தை, நானும் அம்மா இப்பதான் பார்த்தோம். அவரை எழுப்பி பார்த்தோம், எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு.
என்ன ஆச்சுன்னு தெரியல மதனி, எந்திரிக்கவே மாட்றான், அசந்து தூங்குறான். நைட்டெல்லாம் சரியா தூங்கி இருக்க மாட்டான் போலயே. பாண்டி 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 எந்திரியா.
சொல்லுங்கம்மா.
ஏயா இங்க படுத்திருக்க? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? மேலுக்கு எதுவும் முடியலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா அப்படியே உட்காந்துருந்தேன், கண்ணை சொருகிச்சு படுத்தேன், தூங்கிட்டேன்.
ஏன் பாண்டி, நானும் ஜோதி அம்புட்டு எழுப்பு எழுப்புறோம், அப்ப கூட தெரியலையா உனக்கு? அவ்வளோ அசதியோ?
ஆமாத்த, எப்படி தூங்குனேன்னே தெரியல.
மாமா காலைல பொங்கல் சாப்பிட்டார்ல, அதான் தூக்கம் வந்துருச்சு போல.
அதெல்லாம் இல்லை ஜோதி, சும்மா தான் படுத்தேன்.
கண்ணெல்லாம் செவந்து போய் கிடக்கு பாரு. நைட்டெல்லாம் தூங்கலன்னு நினைக்கிற மதனி, எதையோ போட்டு மனசை குழப்பிட்டு இருக்கான் போல. ஏயா அப்படியா? நைட்டுலாம் சரியா தூங்கலையா?
என்னன்னு தெரியலம்மா, சரியா தூக்கமே வரல, தூங்கல.
இதுல என்ன தெரியறதுக்கு இருக்கு? அவனுக்கு தமிழ் செல்வி நினப்பு தான். பாவம், இத்தனை நாளா கூட இருந்துட்டா இப்ப இல்லங்கும் எப்படி தூக்கம் வரும்? ஆயிரமா இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டியாச்சுல மதனி.
அதுக்கு என்னம்மா பண்றது? அவங்க குடும்பமே சேர்ந்து ஏதோ பண்ணிட்டாங்க. ஒழுங்கா இருந்திருந்தா இங்க வாழ்ந்திருக்கலாம். இப்படி நடந்து பிடிச்சே.
ஏ ஜோதி, வாய மூடுறி, உனக்கு என்ன தெரியும்? பாவம் பாண்டி தமிழ் இல்லாம எவ்வளோ கஷ்டப்படுறான். ஆ? ஏன் லக்ஷ்மி, ஜோதி சொல்றது சரிதான், எல்லாம் அப்படிதானே நடந்துச்சு. என்னடி இது, உன் அத்தைக்காரி நமக்கு சப்போர்ட் பண்றா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. மதனி, அவங்க தப்பு பண்ணாங்களோ இல்லையோ, அவங்க பையில இருந்துச்சு நம்ம சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆனா தமிழ் செல்வி என்ன பண்ணுவா பாவம்? நம்ம மட்டும் என்ன அவளை கையை பிடிச்சி வெளியே போனா சொன்னோம், நம்ம வெளியே வீட்டை விட்டு வெளியே போனா சொன்னோம், அவங்க அப்பா கூப்பிட்டோன்னா அவளே போயிட்டா, நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு?
ஐயோ, என்ன அத்தை இப்படிலாம் பேசுறாங்க? என்ன அதிசயமா இருக்கு. என் கண்ணு என்னாலே நம்ப முடியல. இது அத்தை தானா?
ஏன் மதனி, அவ தான் ஏதோ புரியாம பேசிட்டு இருக்காளா, நீங்க வேற அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆ? நீங்க என்ன மதனி இப்படி பேசுறீங்க? இல்ல லக்ஷ்மி, ஜோதி சொல்றது நெசந்தான். அவங்க தானே கோவப்பட்டு போனாங்க. நம்ம என்ன அவங்கள என்ன வீட்டை விட்டா துரத்தணும்? தமிழ் செல்வி என்ன இருந்தாலும் போயிருக்க கூடாது. என்கிட்டயோ பாண்டிக்கிட்டயோ ஒரு வார்த்தை பேசி இருக்கணும்ல.
அம்மா என்னம்மா சொல்றீங்க?
ஆமா பாண்டி, ஆ தமிழ் செல்வியை நம்ம எப்படிலாம் பார்த்துக்கிட்டோம், ஆனா அவ பாரு அவங்க அப்பா கூப்பிட்டோன்னே போயிட்டா. எனக்கே இப்பதான் புரியுது இதெல்லாம். போனா போயிட்டு போறாங்க, நம்ம ஏன் வருத்தப்படணும்? நீ இப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காத பாண்டி, போய் வேலையை பாரு, நமக்கு ஆயிரம் வேலை இருக்கு சரியா? உங்க அப்பா கூட சேர்ந்து நம்ம தொழிலை பாரு, அதுவே போதும். வந்தவங்க வரட்டும், வராதவங்க போட்டும் சரியா? வாழ்க்கையில எவ்வளவோ போது வருது, இதுக்கெல்லாம் உட்காந்து கவலைப்பட்டுட்டு இருக்க முடியுமா?
இல்லம்மா, அவங்களும் பழி போட்டதுனால போயிருப்பாங்க. எனக்கு புரியுதுதான், யாரா இருந்தாலும் கஷ்டமா தான் இருக்கும்.
கஷ்டமா தான் இருக்கும், நம்மள்ட்ட பேசி புரிய வைக்கணும். அவசர அவசரமா அவங்க முடிவு எடுத்துட்டு போனா நான் நீ விடு, நம்ம தமிழ் செல்வியை எப்படிலாம் பாத்துக்கிட்டோம், உன்னை விடு, நான் அவளை பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டேன்ல, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல, நீயே யோசிச்சு பாரு பாண்டி. அவளுக்கு நான் என்ன குறை வச்சேன் சொல்லு? ஒரு வார்த்தை என்னை திரும்பி அத்தை என்னத்தை பண்ணட்டும்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தானா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு போயிட்டால நான் அதை மறக்க மாட்டேன் பாண்டி. போட்டு போட்டு அவங்க அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா முக்கியம் தான், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஆயிரமா நான் அத்தை அம்மாவா இருந்தாலும் அத்தை அத்தை தான், மாமியார் மாமியார் தான். என்னைக்கு நான் அம்மா ஆக முடியாதுல. பரவாயில்ல பரவாயில்ல, நீ இதோட விட்டுட்டு வேலையை பாரு. ஜோதி சாப்பாடு எடுத்துட்டு போய், பசிக்குது.
மாமா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அத்தை ஏதோ கோவத்துல பேசிட்டு போறாங்க.
விடு ஜோதி, இனிமே நான் எதையும் யோசிக்க போறதில்ல. என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்க போறேன்.
ஐயய்ய, என்னம்மா இது? அத்தை இப்படி மாறிடுச்சு. உண்மையாலுமே தமிழ் செல்வி வெறுக்க ஆரம்பிச்சிருச்சோ?
அதாண்டி எனக்கும் புரியல, தமிழ் செல்வி தமிழ் செல்வின்னு ராமம் பாடிக்கிட்டு இருக்கும், இப்போ என்னமோ அவளுக்கு எதிராக பேசுதே. இது வீடா இல்ல மாயாஜாலமா? எல்லாம் மாறி மாறி நடக்குதே. நம்ம ஒரு முடிவு எடுத்தா உங்க அத்தைக்காரி ஒரு முடிவு எடுக்கிறா.
அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல.
விடுடி, இதுல நமக்கும் நல்லதுதான். தமிழ் செல்வி உங்க அத்தை வெறுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம ஈஸியா உள்ள பூந்துடலாம். உன்னை எப்படியா இந்த வீட்டுக்கு திரும்ப மருமகளாக்குறேன் பாரு.
அட்டம் த்ரீ ஆயுது.
த்ரீயோ ஃபோரோ பாஸ் ஆகுற வரைக்கும் அட்டம் எழுதி தான் ஆகணும். வா, அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிப்போம். ஆனா இந்த தடவை தமிழ் செல்விக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க ஆயும் மகனும். அதனால நம்ம ஈஸியா ஆட்டத்தை கலைச்சிடலாம். நம்ம வேற நல்லவங்க வேற நடிக்கிறோம்ல, சீக்கிரம் நடக்கும், கவலையே படாத.
பாப்போம் பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
சரி சரி வா, மதனியோட சேர்ந்து ரெண்டாவது ரவுண்டு சாப்பிடலாம்.
சுரேஷ், என்ன சுரேஷ் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா? பாசம் அன்பு எதுவுமே இல்லையா? என் மேலதான் இல்ல, சரி குழந்தை மேல கூடவா இல்ல? அவ உங்க குழந்தை சுரேஷ். இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? குழந்தைய பார்க்கவும் வரல, சரியாவும் பேச மாட்டேங்க, இப்ப பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டேங்கிறீங்க. ஏதாவது சொல்லிட்டு வாங்களேன். அதெல்லாம் முடியாது சுரேஷ், நீங்க வந்துதான் ஆகணும். எனக்கு தெரியாது, அவ்வளவுதான் சொல்லுவேன். மாமா ஜோசியர்கிட்ட நாள் குடிச்சிட்டு வந்துட்டாரு, வர ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது லீவு சொல்லிட்டு வாங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். முடியவே முடியாது சுரேஷ், நீங்க வர முடியுமா முடியாதா?
ஐயய்யய்யய்ய, என்னடி சவுண்டு போட்டுக்கிட்டு இருக்க? உனக்கு ஒரு வேலையே இல்லையா என்ன?
ஒண்ணும் இல்ல அத்தை, சுரேஷ் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
அதுக்கு இப்பதானே அந்த புள்ள தூங்குது, நைட்டெல்லாம் முழிச்சிட்டு இப்பதான் தொட்டியில தூங்கிட்டு இருக்கு. இப்படி கத்தி கத்தி அதை எழுப்பி விட்டுருவ போலயே. நம்ம செத்த நேரம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டா போலயே. எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்க காலு காலுன்னு?
அத்தை பாருங்க அத்தை, உங்க பிள்ளைய பேர் வைக்கிற ஃபங்க்ஷனு கூட வர மாட்டேன்னு சொல்றாரு. நான் என்ன செய்வேன்? குழந்தைய கூட வந்து பார்க்கல, அதுக்கு தான் பேசிட்டு இருந்தேன்.
போன் இங்க கொடு. ஏ சுரேஷே, வேற வேலை இல்லையா உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும்? காலு காலுன்னு கத்திட்டு இருக்காடா, என்னடா நடக்குறீங்க? ஆமா ஆமா, வர ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாளாம். உங்க அப்பா தான் குடிச்சிட்டு வந்தாரு. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு நீ வரணும் வரணும் ஒத்த காலில் நிக்கிறாங்க. அதெல்லாம் எங்க சொன்னா புரிஞ்சுக்க போறாங்களா என்ன? நீ என்ன பக்கத்து ஊர்லயா இருக்க சொன்னோனே டவுன் பஸ்ஸை புடிச்சிட்டு வரதுக்கு? எனக்கு புரியுதுடா, இதுங்க புரிஞ்சுக்க மாட்டேதுடே, நான் என்னத்த செய்வேன்? நீயாச்சும் அவளாச்சு, இந்த போனை கொடுக்குறேன், என்னமோ பண்ணு.
சொல்லுங்க சுரேஷ். ஆஹா, முடியவே முடியாது, நீங்க வந்துதான் ஆகணும், அப்படிதான் நான் சொல்லுவேன். இல்லாட்டி நான் இப்போதைக்கு பேர் வைக்கவே இல்லை, நான் மாத்தி வச்சுக்கிறேன்.
அடியே, தீட்டு கழிக்காம எவ்வளவு நாள் குழந்தைய வச்சுக்கோ சொல்லு? ஆ, தீட்டு கழிச்சு தானே ஆகணும். ஆ, அப்பதான் நம்ம சாமியெல்லாம் கும்பிட முடியும். தர்த்திரியம் இல்லைன்னா நீ என்ன உன் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கியா என்ன?
அத்தை, என் முடிவு இது ஒண்ணுதான். ஒண்ணு உங்க மாவே வரணும், இல்லைன்னா அவர் வரப்ப பேர் வச்சுக்கலாம், அப்படிதான் நான் சொல்லுவேன்.
என்னடி நீ புடிவாதம் புடிச்சிட்டு இருக்க? அவன் தான் வர முடியாதுன்னு சொல்றான்ல.
எனக்கு அதெல்லாம் தெரியாது அத்தை. அவர் போய் எத்தனை மாசம் ஆகுது? மாசமா இருக்கிறப்பயும் வரல, பழகாப்புக்கும் வரல, எதுக்குமே வரல, குழந்தை பிறந்தப்பவும் வரல, இப்ப இதுக்கும் வரலன்னா என்ன அர்த்தம் பண்றது? அப்பாவும் இருக்காருல்ல.
ஏன்டி இப்ப கத்துற? அக்கம் பக்கத்துக்குலாம் கேட்கணுமா என்ன? இப்படி மானத்தை வாங்கிட்டு இருக்கியே.
எனக்கு தெரியாது அத்தை, அவர் வந்துதான் ஆகணும்.
அவன் தான் வர முடியாதுன்னு சொல்றான், நம்ம என்ன கையை பிடிச்சி கூட்டிட்டா வர முடியும்? லூசு மாதிரி பேசிட்டு இருக்க, பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிச்சா என்னன்னு தெரியல உனக்கு.
ஆமாத்த, பைத்தியம் தான் பைத்தியம் தான். எனக்கு தெரியாது, அவர் வரணும், இல்லைன்னா நான் பேர் வைக்க ஒத்துக்க மாட்டேன்.
இல்ல இல்ல, இது சரிப்பட்ட வராது. அந்த சொட்ட மண்டை வரட்டும், அவருக்கு இருக்கு. உன் மாமனார் வரட்டும், ஒண்ணுல ரெண்டு பேசிக்கலாம். நீ இப்படி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்க என்னமோ ஒத்த கால நின்னு. அவன் முடியாதுங்கிறான், நீ வந்தாதான் பேர் வைக்கிறீங்க. என்ன நடக்குதோ அந்த வீட்டுல? சே, இரு இரு, அவர் வந்தோன்னே பேசிக்கிறேன்.
ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? ச்சே, என் மனசாட்சியை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இந்த சுரேஷை நம்பி என் வாழ்க்கையே போச்சு. இப்ப குழந்தைக்கும் அப்பா பாசம் இல்லாம வளர்ந்தா என்ன அர்த்தம்? அதெல்லாம் முடியாது. சுரேஷ் எப்படியாவது வர வைக்கணும், இல்லைன்னா இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனே எனக்கு வேணாம். உண்மையிலே சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
ஏண்டி உப்புக்கும் சர்க்கரைக்கும் வித்தியாசம் தெரியாம சமைச்சிட்டு இருக்க?
ஏம்மா லூசா மாதிரி நான் பாட்டு பாடிட்டு இருந்தேன். இப்ப என்ன வேணும் உனக்கு?
இல்ல இல்ல, என்ன பண்றேன்னு பார்த்தேன்.
அதுவா, அத்தை வெந்நீர் போட சொன்னிச்சு. ஏதோ பால் கொழுக்கட்டை செய்ய போதா, அதுக்கு தான் வெந்நீர் போடலான்னு வந்தேன். எம்மா நல்லவங்களா நடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுதுமா, டெய்லி சமைக்க வேண்டியதா இருக்கு.
அப்புறம் என்ன, செஞ்சுதான் ஆகணும். செய் செய்.
ஐயோ, உங்ககிட்ட பேசிட்டே தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அத்தையை கூப்பிட வேண்டியதான். அத்தை அத்தை.
தண்ணி நல்லா கொதிக்குதே, என்ன பண்ணலாம்? ஜோதி,
என்னம்மா?
எத்தனை நாளைக்கு இப்படி சமைச்சுக்கிட்டே இருப்ப? எப்பதான் பாண்டிய உன் வழிக்கு வர வைப்ப?
என்னம்மா பண்ண சொல்ற? மாமா எங்க வராரு? சும்மா சோகமாவே உட்காந்துருக்காரு. பாப்போம்.
அதுக்கு நான் ஒரு நல்ல ஐடியா சொல்லவா?
என்னம்மா?
அந்த சுட தண்ணி எடுத்து உன் காலில் ஊத்திக்க.
எம்மா உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா என்ன? சுடு தண்ணி எடுத்து என் கால்ல ஊத்திக்க சொல்ற? ஐயோ,
அடியே அடியே, ஊத்துற மாதிரி நடின்னு சொன்னேன்.
என்னம்மா சொல்ற?
பாண்டி இங்க ஹாலில் தான் உட்காந்துருக்கான். நீ சுடு தண்ணி ஊத்துற மாதிரி ஆக்டிங்கை விடு, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு பயமா இருக்குமா, வேணாமா.
சொன்னா கேளு, நீங்க நகரு.
ஐயோ, இந்த அம்மா என்ன பண்ண போதோ? ஐயோ அம்மா, என்ன கீழே ஊத்துற? ஆ, கால்ல தெறிக்குது.
நீ காலை கிட்ட வைடி.
எம்மா உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா?
ஆமா ஆமா, நீ காலை கிட்ட வச்சுட்டு ஐயோ அம்மான்னு கத்து கத்து.
என்னம்மா சொல்ற?
நீ கத்துடி.
ஐயோ அம்மா, அத்தை, அத்தை, அம்மா, ஆ, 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 ஆ.
அப்படிதான் அப்படிதான். ஜோதி ஜோதி, ஐயோ என்ன ஆச்சு ஜோதி? தண்ணி எல்லாம் கீழே கொட்டி கிடக்கு. ஐயோ மதனி, ஏதோ கொழுக்கட்டை நீங்க செய்யணும்னு சொன்னீங்கன்னு சுட தண்ணி வச்சுக்கிட்டு இருந்தா கை தவறி கால்ல ஊத்திக்கிட்டா. கத்துடி.
ஆ, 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 கால் எரியுது. ஆ, எரியுது, எரியுது, எரியுது.
ஐயோ என்னம்மா பார்த்து செய்ய மாட்டியா? முதல்ல அந்த பாத்திரத்தை எடுத்து வை லட்சுமி. ஐயோ கை காலெல்லாம் செவந்து போயிருச்சு. ஐயோ என்னம்மா இது?
என்னம்மா என்னாச்சு ஜோதி?
உனக்கு பிடிக்குமேன்னு பால் கொழுக்கட்டை செய்யலாம்னு சுடு தண்ணி வைக்க சொன்னேன்டா, கையில ஊத்திக்கிட்டா போல.
என்னம்மா அவளுக்கு தான் எதுவும் செய்ய தெரியாது, அவள்கிட்ட போய் சொல்ற. ஐயோ இப்ப எப்படி இருக்கு ஜோதி?
எரியுது, எரியுது. ஆ.
பாண்டி ரொம்ப கையெல்லாம் காலெல்லாம் செவந்து போயிருச்சுப்பா. ஐயோ வாடி, வா வா, மெதுவா வா, சமைக்க கூட தெரியல.
ஐயோ, ஆ, ஆ, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேம்மா.
சரி சரி, நடக்க முடியலன்னு சொல்லு, நடக்க முடியலன்னு சொல்லு.
ஆ, ஆ, ஐயோ நடக்க முடியலையே. ஆ, ஆ.
பொறுமையா நடடி, பொறுமையா நட.
ஐயோ முடியலம்மா, கால் எடுத்து வைக்கவே முடியல.
சரி சரி, இரு இரு இரு. பாண்டி அவளை தூக்கிட்டு போய் விடுப்பா. மதனி நம்ம வழிக்கு வந்துருச்சு. ஆமா பாண்டி, தூக்கிட்டு போய் அவ ரூம்ல படுக்க வைப்பா.
ம் சரிங்க அத்தை. கையப்பொடி.
ஐயோ மாமா, முடியல மாமா. ஆ.
ஜோதி, நல்லா புடிச்சுக்கோ பாண்டிய. பாண்டி மெதுவா கூட்டு போய் விடுப்பா.
ம் சரிங்கம்மா.
எப்படியோ என் மவளை பாண்டி தூக்கிட்டா. இனிமே கச்சேரி ஆரம்பம் தான்.
அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ஜோதி என்ன கொழுக்கட்டை செய்ய போவதாக சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், ஜோதி என்ன கொழுக்கட்டை செய்ய போவதாக சொன்னாள்? ஃபுல் எபிசோட பாருங்க, இதுக்கான பதில் தெரியும். பதில உடனே அனுப்புங்க. பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கருத்தையும் தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.